கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல நண்பனாக இருக்கிறது எப்படி? நண்பன்னா யார்? நண்பன் அப்படின்னா யாருங்கய்யா? ஆ, நல்லது செய்கிறோன்னா. அப்போ சாராய கடைக்கு ஒயின் ஷாப் கிட்ட போகிறவங்களாம் நண்பன் இல்லையா? சிகரெட் பூச்சிக்கிறான் போய் கேட்ட உடனே குத்துட்டான், அவன் நண்பன் இல்லையா உங்களுக்கு? நண்பனா இல்லையாயா?
ஒத்த அதிர்வு உடையவர்.
ஒத்த ஒத்த அறிவு இருக்கணுமா?
அதிர்வு, ஒத்த அதிர்வு, அதிர்வு, அதிர்வு.
அதிர்வு, வைப்ரேஷன். இப்போல்லாம் வைப்ரேஷன் மோடில் தான். ஒத்த அதிர்வுனா ஒரே மாதிரி ஆடணும். மைண்ட் செட்டப்பு, இந்த மூளை அமைப்பு இருக்குது இல்லை, அதில் இருக்கிற மடிப்புகள்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். உனக்கு கோமனா வந்துச்சுன்னா அவர் கொஞ்சம் மூடணும். அப்படித்தான் ஏன் சொல்லிக்கிறாங்க. உனக்கு கோமணம் வந்துச்சானா அவர் என்ன பண்ணா சொல்லியா? அது மாதிரியே சொல்லுங்க, அது மாதிரி சொல்லியா? என்ன இன்னமும் நானும் வேட்டுக்கிற வாசி மாதிரி பேசிக்கிறீங்க, இல்லாதையா சொல்லுங்கிறேன். நட்புன்னா என்ன? கோமணம் வந்துக்கும் போது குஞ்சு குஞ்சு தெரியாமல் மூடணும், அதானே நட்பு. இடுக்கன் ஒரு கால் என்ன பண்ணா உடுக்க எழுந்தவன் கை போலே அங்கே. என்ன அதெல்லாம் என்ன என்ன தான் சொல்லிடுறாங்க. நீங்கள் தான் தெளிவாக புரிஞ்சு நீங்கள் சொல்லுங்களேன், வேறு எப்படி சொல்லலாம் அதை? சார் இப்படியெல்லாம் பச்சை பச்சையாக கொச்சை கொச்சையாக பேசக்கூடாதா? அப்படின்னா தூங்கத்துக்கு வந்தீங்க இங்கே சத்சங்கத்துக்கு. இப்போ நண்பன்னா யார்? அப்போ நண்பனா இல்லையான்ட்டு என்ன பண்ணு நீங்கள்? கோம் தவிர்த்து அவன் எதிர போய் கோம் தவிர்த்து நிற்கணும். டக்குன்னு உங்கள் கையை முன்னா அவர் யார்? அவர் நண்பன். ஒரு கையில் முன்னா நண்பன், ரெண்டு கையில் முன்னா நல்ல நண்பன். சரி சார் நண்பன். அப்போ பெண்ணுக்கு நண்பி. நட்பா நண்பனா? இங்கே யாரும் யாருக்கும் நல்ல நண்பன்லாம் இருக்க முடியாது. அதெல்லாம் சும்மா பேச்சு ஏமாத்துறாங்க. நண்பன் நல்ல நண்பன் ஒருத்தன் இல்லவே இல்லை. நல்ல மனிதன் ஒருத்தன் இருக்கிறான். நல்ல மனிதன் யாருக்கு நண்பன்னா எல்லாருக்கும் தான் நண்பன். நல்ல மனிதன் யாருக்கு தான் நண்பன்? அதுனா ஒத்த அறிவு ஒத்துக்காத அறிவுன்னு உனக்கு தான் என்ன? அதான் அதிர்வு தான் சொல்கிறேன். அதிர்வு, ஒத்த அறிவு ஒத்துக்காத அறிவுன்னு எனக்கு தான் என்ன? அப்படிலாம் இல்லை. ஒரு நல்ல மனிதன் யாருக்கு நண்பனாக இருப்பான்?
ஒரு புத்தகம் நல்ல நண்பன் சொல்லலாம். ஒரு புத்தகத்தை உங்களுக்கு போதியமானது அது சொல்லும்போது அது யார் தான்? அது உங்களுக்கு நல்ல நண்பன் தான். நவில் தூரம் நூல் நயம் போலும்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ நல்ல அப்படின்ற ஒரு வார்த்தையை ஏன் எல்லாத்துக்கும் போட்டுனுக்கிறீங்க? நல்ல மனிதன் எல்லாருக்கும் கூட நட்பு பாராட்டுவான். நண்பன் கிடையாது, நட்பு. நட்பு பாராட்டுவது. நட்பு அப்படின்னாவே அகநக நட்பது நட்பன்று, முகநக நட்பது நட்பன்று, அகநக நட்பதே நட்பு. உள்ளோ வெளியே சிரித்து சும்மா பேசுகிறவனா நான் யார் கிடையாதான். எப்படி இருக்குண்ணா? நான் உங்களுக்கு ஒரே ரூல்ஸ் தான் சொல்லுங்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். யார்? யாருக்கு நண்பன்? அப்புறமா என்ன? நட்பை கூட கற்பை போல என்னவே என்ன கதை அதெல்லாம்? அப்படிலாம் கிடையாது. நான் யாருக்கு நண்பன்? எல்லாருக்கும் தான். யாதும் ஊரே யாவரும் எல்லாம் என் சொந்தக்காரன், என்ன பிரச்சனை? அதனால் நான் அப்படிலாம் இருக்கக்கூடாது. யாருக்கு நல்ல நண்பனாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் எல்லாருக்குமே நல்லவனாக இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோன்னா நான் இருக்கணும். இந்த உலகத்தில் எல்லாருமே எப்படி தான் இருக்கணும். ஐயோ அந்த பாவம் அந்த புக்கை பற்றி விட்டு அந்த குழந்தை அப்படி சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது. நம்ம பேச வந்தால் நம்மள என்னமோ அவனை அசிங்கப்படுத்துகிறோன்னு பேசணும் தான். நம்ம நல்லது பண்ணுறதுக்காக பேசுகிறோம். தேவையில்லை, கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறாரு. 5 6 7 8லாம் கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதுமே என்ன பண்ண இறைவனே நான் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். யாருக்கு நண்பனாக இருக்கலாம்? ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். பெண்ணுக்கும் நண்பராக இருக்கலாமா இல்லையா? பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கு தான் நண்பர்களாக இருக்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இருக்கலாம்? நட்போடு பழகலாம். உன் நலத்தை நான் விரும்பினா நான் யார் தான்? நண்பர் தான். அப்படி தானே? தோழர் தான், தோழி தான். இன்னொரு வார்த்தையை போட்டுக்கினா நட்பு மலரணும், அவ்வளோதானே. உள்ளுக்குள்ள எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதன் தான் யார்? நண்பனாக இருக்க முடியும். அதர்வைஸ் மற்ற எல்லாருமே ஏமாத்துக்காரன் தான். பின்னாடி குத்திட்டு வந்து மருந்து போட்டால் நல்லதா அது? இந்த காதலிக்கிறதுக்காக ஓடி போவேன், உனக்கு கூட சண்டை போடுவேன், அவன் வந்து பார்த்த உடனே என்னை காப்பாற்றணும்னு சொல்லி வந்த நண்பன் நல்ல நண்பனா? காதலிக்கிறவனே ஏற்றி போய் பஸ்ஸில் ஏற்றி விட்டவன் நல்ல நண்பனா? அப்புறமா வாழ்றதுக்கு மாதம் சம்பளம் யார் கொடுக்குறது? நான் நல்ல நண்பன் சொல்லிட்டு காதலிக்கிறீங்க, காதலிங்கடா நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்ட்டு வேலை கொட்டி இல்லாத உன்னை காதலிக்க வச்சு ஊரை விட்டு கத்தி அமுச்சு விட்டானுங்களே. இப்போ சோறு இல்லாமல் சாவரனே யார் பண்ணுறது? உங்களாம் நல்ல நண்பராயிடுங்களாம், நல்ல நண்பராக ஆகணுங்க. அவனே தெளிவாக வாழாத போது எனக்கு என்ன வழிகாட்டுவான்? ஒருத்தன் தெளிவில்லாத ஒரு மனிதன் எனக்கு என்ன வழிகாட்டுவான்? தப்பாக தானே காட்டுவான். அப்புறமா ஏன் நீ நண்பன் சொன்னா எல்லாரையும் பாராட்டக்கூடாது. ஒரு நல்ல நண்பன் குருவாக தான் இருக்க முடியும். ஒரு நல்ல மனிதன் தான் குருவாக இருக்க முடியும். அந்த நல்ல குரு தான் என்னவாக இருக்க முடியும்? நண்பனாக இருக்க முடியும். மற்றவங்களாம் பாவம் நீ எல்லாரையும் நண்பன் நினச்சி என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. நல்ல மனிதனான் பாரு, மனிதனா அவனை கூட பழகு, உனக்கே புரிஞ்சிடும். புரிஞ்சால் சந்தோஷமாக வாழ்ந்துன்னு போ, அவ்வளோதானே. நீ நல்ல மனுஷனாக இருந்தால் நீ எல்லாருக்கும் நண்பனாரு. நீ எல்லாரையும் எப்படி பாரு, நீ எல்லாருக்குமே நட்பு பாராட்டு, எல்லாருக்குமே எல்லாருக்கிட்டையுமே நண்பனாரு, அவ்வளோதான். நல்ல நண்பன் எப்படி இருக்கணும்லாம் தனியாக இலக்கணம்லாம் ஒத்துக்காத. நல்ல மனிதனாக ஆகிட்டேன்னா நீ யார் தான், யாருக்கு நண்பர்? உன் மனைவிக்கு கூட நீ நட்பு பாராட்டலாம், உன் எதிரிக்கிட்ட கூட நீ நட்பு பாராட்டலாம். அவனுக்கு புரியாமல் தானே சண்டை போட்டுனுக்குறான். இப்போது என்னை கேஸ் போட்டாங்க ஒருத்தர் திருச்சிற்றம்பலம்னாக்கா, அவங்க புரியாமல் தானே போட்டாங்க, வேணும்னா போட்டாங்க, அவங்களுக்கு புரியல. இன்னும் அவங்க ஜாதியில் மட்டமானவன் சைவத்தை பேசக்கூடாதுன்னு அவங்களாம் நினச்சிக்கினாங்க. அது அவங்க பிரச்சனை, பாவம் தானே அவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் பாவம் தான். அறிவு கெட்ட ஜந்துங்க தானே. கடவுள் யார் வேணா பேசுவான் தானே. புரிதல் உள்ள மனுஷனுடைய பேச்சை எப்படி நீங்கள் நிறுத்த முடியும்? வரத்தானே செய்வாங்க, அவன் வாழத்தானே செய்வான். புரியுதுங்களா? அவன் எனக்கு எதிரியாக பார்த்தாலும் அவன் பிரச்சனை அது. நான் எப்படி எதிரியாக பார்க்கலாம்? எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த சைவர்கள்னு சொல்லின்னு சைவ சித்தாந்தத்தை பிடிச்சின்னு ஒரு ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு காவி துணி, இத்து போன துணியை போட்டுக்கின்னு டேக்ஸேத்து வந்து சோறாக்கி உட்காந்துருந்தாங்க. மனம் பதறிச்சு எனக்கு, என்னடா இவங்க. ஒரு போலீஸ்காரன் வர எனக்கு காமிச்சிருப்பார், சிவபக்தர்கள்லாம் யாருன்ட்டு. அந்த பொல்லாத அந்த மலையில் ஒன்றும் இல்லாமல் குளிர் நடுக்கத்தில் கோமனை மட்டும் கட்டின்னு சுற்றினுக்கிறானுங்க. யார் எப்படி வாழ சொன்னால்? மனசு பதறுது எனக்கு அதெல்லாம் பார்த்தா. கடவுள் கும்பிட்டாக்கா நல்லா இருக்கணுமா, கெட்டு போகணுமா? அப்புறமா என்ன, நான் நண்பன்னா எப்படி இருக்கணும்? சும்மா அவனை அவுத்து விட்டு போய் பிடிச்சின்னுக்கணுமா? அவரும் அது மாதிரி ஜெட்டி போட்டுடான்னு சொல்லணும். அன்னைக்கு கோமனை கட்டியிருந்தாங்க, அதனால் அது கலைஞ்சிரு கஞ்சிர போகுதுன்னு சொன்னாங்க. என்ன பண்ணா? ஒரு ஏழ்மையாகிறான்னா அவன் என்ன பண்ணான்? வாழ வைக்கிறதுக்கு வழியை சொல்லணும். நல்லா இருக்குன்ட்டு. யார் நண்பரப்பா? இந்த இடத்துல வேலை இருக்குதுடா, போய் வேலை செய்ய சம்பாரின்னு நல்லா சொல்லணும். அப்படி தானே? எனக்கு கூட வாடா சூதாடுறா, நான் நல்ல நண்பனா அவன்? ஒரு கை போடுறா, 5 பேர் 4 பேர் குறையிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கட்டிங்க எனக்கு தனியாக குடிக்க முடியலடா, நீ தான் ஸ்ட்ராங்காக இருப்ப, என்னை கூட வா, என்னை ஏற்றின்னு வரதுக்கு நான் நல்ல நண்பனா அவன்? ஒரு மனிதன் தெளிவடையணும், அவன் தான் யாராக வர முடியும்? நல்ல நண்பனாகவும் இருக்க முடியும். ஸோ முதல்ல நீங்கள் தெளிவடைஞ்சு நல்லவங்களாக ஆகிடுங்க. அப்போ நீங்கள் எப்படி ஆகிடுவீங்க? யாருக்கு நண்பனாக இருக்கலாம்? இந்த ஒத்தாதிரிவு ஓக்காதறிவுலாம் கிடையாது. புரியுதா? எல்லாரும் கூட நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒத்தி செய்து கொள்ள முடியும். முட்டாள்கள் வேணால் உங்களை கூட ஒத்தி செய்து கொள்ளாமல் இருக்கலாம், நீங்கள் அவங்கள கூட ஒத்தி செய்து கொள்ள முடியும். கமெண்ட்லாம் ஏற்றுறதுக்கு ஏன் உரிமை குத்தி வச்சுக்கிறேன்? அவன் மன ஓட்டத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியும். மனித மன ஓட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறேன் நான். எத்தனை பேர் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்குறானுங்க, நன்றி சொல்கிறானுங்க, எத்தனை பேர் திட்டுறாங்கன்னு பார்க்குறேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பார்க்குறவங்க யார் எத்தனை பேர் வந்து எதுவுமே சொல்லாமல் போயிட்டாங்கன்னு பார்க்குறேன். லைக் பட்டன் அதிகமாகுதுன்றதுனால 300 லைக் இருக்கும், ஒரு 80 கமாண்டு தான் எழுதியிருக்கோம். அதில் ஒரு 4 கமாண்டு முரண்பாடாக இருக்கும். இப்போ அதுவும் குறைஞ்சின்னு வருது, அதுவும் கூட குறைஞ்சினே கமாண்ட் எழுதுறவங்க அந்த மாதிரி எழுதுறவங்க குறைஞ்சினே வராங்க.
நானே ஒரு பார்த்துட்டு கமெண்ட்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துருவேன். ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது, வல்கராக இருக்குதுன்னா அதுக்கு தானே என் வேலை. கமெண்ட் எடுக்கிறதுக்கான ஏன் காரணத்தை கொடுத்து வச்சுக்கிறான்? என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் கமெண்ட் கொடுக்கணும்னு ஒன்றும் யூடியூப் சொல்ல. எனக்கு என்ன யூடியூப் சஜஷன் கேட்டால் அதை சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் என்ன பண்ணக்கூடாது, கமெண்ட் எழுதக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இல்லை. அது உள்ள அந்த மாதிரி ஒரு ரூல் இல்லை. அப்படி ஒரு ரூலை போட்டால் கமெண்ட் வந்து அப்போ அதில் வந்து எழுது மட்டும் எழுதிக்கிறான். பொறுப்புணர்வோடு சோசியல் இதோட போட்டு கமெண்ட் எழுதுங்கன்னு சொல்லி வச்சுக்குது. அதெல்லாம் படிக்கிறானான்னு தெரில அவன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ நண்பர்கள் யாராக இருக்கலாம்? முகம் தெரியாத நண்பர்கள் இருக்கலாம். நான் இங்கே வாழ்ந்துங்கிறேன்னா என்ன நல்லா இருக்கணும்னு நேசிக்கிற எத்தனையோ உள்ளங்கள் இருக்கும். புரியுதா? சப்ஸ்கிரைபர் பண்ண 1,17,000 பேர் தான் என்னை நேசிக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. என்னை வீடியோவிலுமே பார்க்காம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஒரு நல்ல மனுஷன் இங்கே இருந்தால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பிளைனாக நினைக்கிற மனிதன் கூட இந்த உலகத்தில் இருப்பான். இருப்பானா இருக்க மாட்டானா? அப்போ எல்லா மாதிரி மனிதர்களும் இங்கே இருக்க தான் செய்வாங்க, இருப்பாங்க. நான் நல்லவனாக இருந்தால் நான் எல்லாரும் கூட நான் பழகினேன்னா நான் பழகிற ஆளுங்களாம் நான் நல்ல நண்பன் தான். நான் தெளிவடையலைன்னா ஏதோ புக்கை வச்சு மோசம் போயிருந்தேன்னா ஆல்மா என் கேட்டகரி வைஸ் தேடின்னு இருப்பேன். வா மச்சி, நீயும் செய்வோமா நானும் செய்வோம், நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்? இல்லை நானும் சரக்கு அடிப்பேன் நீயும் சரக்கு அடிப்பேன், ஒன்றா இல்லை, இப்படி தானே ஆகினுக்கிறீங்க. அதனால தானே பிரச்சனையே. மதங்களே அப்படி தானே உங்களை உருவாக்குது. நீங்கள் என்ன புரிந்து கொண்ட உங்கள் மனிதராக இருக்கிறீங்க மதத்தில்? கடவுள் ஒன்றுன்னா எத்தனைக்கு எதுக்கு இத்தனை மதம்? கடவுள் ஒன்றுன்னா எதுக்கு இத்தனை மதம்? வழிபாட்டு முறைகள் ஆளாளுக்கு பண்ணிக்கலாம்னா இன்னும் தானே புதுசு புதுசாக வழிபாட்டு முறையை உருவாக்கிக்கலாம். ஏன் அது மட்டுமே போதும் நிறுத்தணும்? இன்னும் கூட வழிபாட்டு முறையை புதுசாக கண்டுபிடிச்சி செய்யலாம் தானே. எல்லாம் அப்படி கும்பிட்டாங்க நம்ம எப்படி கும்பிடலாம்ல? கடவுளுக்கு கும்பிட்னா எப்படின்னா இடது கையில் எடுத்து போய் அப்படி வச்சுட்டு வலது கையில் எடுத்து போய் அப்படி வச்சு ஆமாம் அப்படின்னும் சொல்லலாம் தானே. ஒருத்தர் எப்படி கற்றுக் கொடுத்துறான் தானே? ஒருத்தர் எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறான், ஒருத்தர் எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறான், ஒருத்தர் எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறான். என்ன இப்போ வணக்கத்தை நான் எப்படி சொல்லிக்கலாம்? இன்னும் மோசம், ஒருத்தன் உட்காந்து காலை தூக்கி போய் மேலே வச்சுன்னு கும்பிட்டுக்கிறேன். புரிஞ்சுச்சா? நல்ல நண்பன்னா யாரு? உங்களுக்கு நண்பர் யாரும் இல்லையா? நல்ல மனிதரா? என்னப்பா? பொதுவாக நம்ம நல்லவங்களா இருந்தால் எல்லாரையும் என்னவா தான் பார்ப்பான். இது நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை. இது நல்லவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லாரையும் எப்படி பார்த்துன்னு இருப்பான்? நல்லவங்களாவே பார்ப்பான். ஏமா அந்த சோனகிரியாவும் வந்துடுவான். அதனால தான் உஷாராக இருக்கன்றேன் நான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.